அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பாருங்க, ஒரு பருப்பு சாம்பார் செய்ய போகிறோம். அது வந்து துவரம் பருப்பு, பாசி பருப்பு எடுத்து வச்சுருக்கோம். தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். பச்சை மிளகா இருக்குது, அப்படியே போட்டுடலாம். அதில் இதை போட்டு உரித்த பூண்டு இதையும் போட்டுடலாம். இதை போட்டு தண்ணி தேவையான தண்ணி ஊற்றிட்டு க்ளீனாக 2 விசில் வேக வச்சு எடுத்துகிட்டு இந்த பருப்பு தண்ணி வந்து ரசம் செய்ய போகிறோம். இந்த பருப்பு வந்து அப்படியே கடைஞ்சிட்டு சாம்பார் செஞ்சிடலாம். ஓகேங்களா? தண்ணி எவ்வளோ வேணுமோ அதில் ஊற்றிங்க. தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றி ரசம் செய்ய போகிறோம் இல்லைங்களா, அதனால தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கலாம். 2 விசில் வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ போட்டாச்சுங்க. 2 விசில் வந்தோடனே எடுத்துடலாம். நல்லா வேகட்டும். பருப்பு பாருங்க, பருப்பு க்ளீனாக வேக வச்சிட்டோம். இந்த தண்ணியை மறுபடியும் வடிகட்டலாம். வடிகட்டி இந்த இதெல்லாம் கடைஞ்சிட்டு நம்ம சாம்பார் போடலாம். இந்த தண்ணியை வந்து நம்ம ரசத்துக்கு போட போகிறோம். ஓகேங்களா? சூப்பராக வெந்திருக்கு. அப்படியே வடிகட்டிட்டு இந்த தண்ணி வந்து ரசம் செஞ்சுக்கலாம். இந்த பருப்பு தக்காளி இதெல்லாம் வந்து நம்ம சாம்பாரில் போடலாம். ஓகேங்களா? நல்லா வெந்திருக்கு. வேக வச்சு க்ளீனாக வடிகட்டிட்டோம். இப்போ கடைஞ்சி சாம்பாருக்கு போட்டுடலாம். இந்த பருப்பு வேக வச்ச தண்ணியை ரசம் செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? நல்லா கடைஞ்சிடலாம். இப்போது நல்லா கடைஞ்சிட்டு சாம்பாரில் போட்டுடலாம் சூப்பராக. ஓகேங்களா? அதில் பூண்டு, பச்சை மிளகா, தக்காளியெல்லாம் போட்டு நல்லா வேக வச்சுருக்கோம். நல்லா கடைஞ்சி நாங்கள் பருப்பு சாம்பார் செஞ்சிடலாம். காய்கறி சாம்பார் இன்றைக்கி கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஊற வச்ச புளி, வந்து முள்ளங்கி, வெங்காயம், சாம்பார் தூள், சாம்பார் மிளகாய் தூள் வந்து ஒரு 5 டீஸ்பூன் எடுத்துருக்கோம். வீடு மிளகாய் தூள், கடுகு கலப்பு, உப்பு, பருப்பு, தக்காளி, பச்சை மிளகா இதெல்லாம் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்து கரைஞ்சி வச்சுருக்கோம். நூக்கல், உருளைக்கிழங்கு, vegetable sambar சூப்பரான டேஸ்ட்டில் அருமையாக செய்ய போகிறோம். அதில் மாங்காய் இருந்தால் கூட ஒரு பீஸ் கட் பண்ணி போடலாம். இப்போதைக்கு மாங்காய் இல்லை. ஓகேங்களா? புளி வந்து லாஸ்ட்டில் எல்லாம் போட்டு ரெடி பண்ணிட்டு புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். இதெல்லாம் போட்டு சூப்பராக செஞ்சிடலாம். இப்போ குக்கரில் தான் செய்ய போகிறோம். குக்கரை சூடாகிட்டுருக்கு. உள்ள எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாகிடுச்சு. கடுப்பு தாளிச்சிடலாம். கடுப்பு பொரிஞ்சிச்சிங்க. வெங்காயம் போட்டுடலாம். அதில் நம்ம பூண்டு போட்டிருக்கோம், அதனால் அதுக்கு பூண்டு போடல. நல்லா வெங்காயம் வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகட்டும். உப்பு வந்து இது கூட போட்டுடலாங்க. கூட போட்டு வெங்காயம் வந்து சீக்கிரமாக ஃப்ரை ஆகிடும். ஓகேங்களா? நல்லா ஃப்ரை ஆகட்டும். இது கூடவே கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டாச்சுங்க. இது போட்டு நல்லா வந்து கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். அது வெங்காயம் வந்து நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம பருப்பு வேக வச்ச பருப்பு இதில் ஊற்றிடலாங்க. வேக வச்ச பருப்பு வந்து கடைஞ்சிருக்கோம், அதை ஊற்றிடலாம். கூட வந்து பார்த்திங்கன்னா வீட்டு மேலே எடுத்து ஒரு 5 டீஸ்பூன் எடுத்துருக்கோம். காயெல்லாம் அதிகமாக போடுறீங்களா, ஒரு 5 டீஸ்பூன் காப்பர் காரம் கரெக்டாக இருக்கும். போட்டு நல்லா கலக்கிங்க. மிளகாத்தூள் போட்ட உடனே நல்லா க்ளீனாக கரைச்சிக்கணும், இல்லை கட்டிகிட்டே வந்துடும். ஓகேங்களா?
இப்போ நம்ம குக்கரில் போட்டு காய்களை வேக வைக்கிறதால அந்த புளி வந்து ஃபஸ்ட்லேயே கரைச்சி ஊற்றிடலாங்க. அதே நம்ம வந்து தனியாக வந்து பாத்திரத்தில் வேக வைக்கிறதுனா இருந்தால் காயெல்லாம் வெந்ததுக்கப்புறம் தான் லாஸ்ட்டாக புளி ஊற்றுவாங்க. நம்ம குக்கரில் வேகிறதால பூராத்தையும் ஒன்றா போட்டு 2 விசில் விட்டால் க்ளீனாக வெந்துருங்க. புளி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம காயெல்லாம் போட்டுடலாம். இப்போ புளியை வந்து நல்லா கரைச்சி ஊற்றியாச்சுங்க. உப்பு காரம் எல்லாமே போட்டாச்சு. இந்த சாம்பார் டிக்காவும் இருக்குது. காய்கள்லாம் போட்டுடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா முள்ளங்கி, நான் உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் நூக்கல். இதை நீ காய் வந்து அதிகமாக போடுறாங்க சாம்பாரில். தண்ணி வந்து பத்தாதாங்க, இன்னும் 2 சொம்பு தண்ணி ஊற்ற வேண்டியது இருக்கும். நல்லா தான் அமுத்தி விட்டுங்க. தண்ணி இன்னும் ஊற்றணும், ஏன்னா காய் வந்து அதிகமாக இருக்குது. நம்ம வீட்டில் அதிகமாக இருந்த காய் எல்லாத்தையும் போட்டுலான்ட்டு பண்ணியிருக்கோம். நல்லா கலக்கிங்க. இப்போது தண்ணி வந்து இன்னொரு 2 சொம்பு ஊற்றிடலாம், தண்ணி பத்தாது.
பாருங்கள், இப்போ வந்து குக்கர் ஃபுல்லாக தான் செய்கிறோம். காய் வந்து கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கோம். கொத்தமல்லி கருவேப்பிலையும் போட்டாச்சுங்க. உப்பு காரம் புளிப்பு எல்லாமே கரெக்டாக ஊற்றியாச்சு. இப்போ குக்கர் மூடி போட்டு 2 விசில் வேக வச்சு எடுத்தால் சூப்பரான ஹெல்த்தியான வெஜிடபிள் சாம்பார் ரெடி. ஓகேங்களா? இப்போ குக்கர் மூடி போட்டுடலாம். குக்கர் மூடி போட்டோம். 2 விசில் வேக வச்சு சூப்பராக எடுத்துடலாம். வெஜிடபிள் சாம்பார் ரெடி. சூப்பராக ஃபஸ்ட் விசில் வந்துருச்சுங்க. இப்போ ரெண்டாவது விசில் வருது. இந்த விசில் வந்த உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு இந்த கேஸ் பண்ண உடனே இதை சாப்பிட்றலாம். ஹெல்த்தியான ஒரு சாம்பார் தாங்க. ஓகேங்களா? பாருங்கள், இப்போ கேஸ் வருது, விசில் வரப்போகுது. இப்போ
Vegetable sambar சூப்பராக அருமையாக செய்துட்டோம். டிக்காவும் செய்திருக்கோம். நம்ம நல்லா காய்கறி வந்து சூப்பராக அருமையாக வந்திருக்கு. இதே போல் நீங்களும் செஞ்சு சாப்பிடுறது கண்டிப்பாக கமெண்ட்ல எப்படின்னு சொல்லுங்கள். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல விஷயம். நன்றி, அனைவருக்கும் வணக்கம். சூப்பரான டேஸ்ட்டில் அருமையாக செய்துட்டோம். அப்படியே சாப்பிட்றலாம் இப்போ செம்ம டேஸ்ட்டில். ஓகேங்களா? அந்த உப்பு காரம் புளிப்பு எல்லாமே கரெக்டான ஒன்று செய்துட்டோம். சூப்பராக கமகமன்னு சூடாக ஆவி பறக்க ஓடிட்டுருக்கு. ஓகே காய்ஸ், மந்திரா அந்த வீடியோ வந்து நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், எல்லோரும் பாருங்கள். ஓகே.